என் பத்மநாதன், மணச்சநல்லூர். இன்றைக்கி பஞ்சபூதத்தினுடைய ரகசியம் என்ற தலைப்பிலே உரையாடுகிறேன். பஞ்சபூதம்னா என்ன, ஏன் பஞ்சபூதத்தை விளக்கமாக இன்னைக்கு எடுத்து சொல்ல போகின்றேன். பஞ்சபூதத்தில் நம்ம உடம்புக்குள்ளேயே அடங்கியிருக்கு பஞ்சபூதம். காற்றை உணரக்கூடிய தன்மை இரண்டு காதுகளுக்கும் இருக்குது. அதாவது வெட்ட வெளி, சிதம்பரம் சொல்கிறோம்ல, சிதம்பரம் கோயிலில் வெட்ட வெளியை உணரக்கூடிய தன்மை நம்ம ரெண்டு காதுக்கு இருக்குது. மண்ணை உணரக்கூடிய தன்மை மூக்குக்கு இருக்குது. காஞ்சிபுரத்தில் மண்ணீஸ்வரி கும்பிட்றோம்ல, அந்த மண்ணை உணரக்கூடிய தன்மை மூக்குக்கு இருக்குது. சூரியனை உணரக்கூடிய தன்மை நம்ம கண்ணுக்கு இருக்குது. சூரியனை உணரக்கூடிய தன்மை கண்ணுக்கு இருக்குது. தண்ணியை உணர்வை கண்டுபிடிக்கக்கூடிய இது நம் உள் நாக்குக்கு இருக்குது. உள்நாக்கில் எந்த நேரமும் தண்ணி இருக்கும், தண்ணியை உணரக்கூடிய தன்மை. காற்றை உணரக்கூடிய தன்மை நம் மேல் பாகத்துக்கு இருக்குது. அப்போ பஞ்சபூதமும் எங்கே இருக்குது அப்படின்னா நமக்குள்ளே இருக்குது. நீர், நெருப்பு, நிலம், காற்று, வெட்டவெளி. இந்த வெட்டவெளிக்கு இந்த அஞ்சையும் சேர்த்து தான் அண்டத்துக்குள்ளே பிண்டம், பிண்டத்துக்குள்ளே அண்டம். நம்ம எங்கேயுமே போக வேண்டியதில்லை. இந்த அண்டத்தில் இருக்கிறது நம்ம பிண்டத்தில் இருக்குது. அஞ்சையும் உணரக்கூடிய தன்மை நமக்கு இருக்குது. இதை நம்மள்கிட்ட இருக்குன்னு சொன்னால் நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்க. அதுதான் இறை வழிபாட்டில் சிதம்பரம்னா ஆகாயம், மண்ணுன்னா காஞ்சிபுரம், தண்ணின்னா திருவனைக்காவல், வெட்டவெளி அண்டவெளி அண்டம்னா சேம்பர் ரகசியம், நெருப்புன்னா அண்ணாமலையார், திருவண்ணாமலை அன்னதார். இதை வழிபாட்டில் வச்சுருக்காங்க. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அஞ்சையுமே பிரித்து பஞ்சபூதத்தையும் வழிபாட்டில் வச்சுருக்காங்க. அதை ஏன் நம்ம வழிபடணும், எதுக்கு வழிபடணும் அப்படின்னு சொன்னால், இந்த பஞ்சபூதங்களையும் நம்மளே உணரக்கூடிய சக்தி இருக்குது. அதுக்கு தான் சொல்கிறேன், அண்டத்துக்குள்ளே பிண்டம், பிண்டத்துக்குள்ளே அண்டம். சரி, இன்றைக்கி தேதி, காலண்டரு, பஞ்சாங்கம் இதெல்லாம் இருக்குல்ல, அன்னைக்கு எல்லாம் எப்படி வந்துச்சு? இதே மார்கழி மாதம் 10 நாள் கர்ப்ப ஓட்ட கணிப்பில் ஜாதகத்தை கணிப்பாங்க. இன்றைக்கி மழை பெய்யுது, இன்றைக்கி மழை பெய்யுதுல, பனி அடிக்குது, வரப்பனி இப்படின்னு பஞ்சாங்கத்தில் ஜாதக ரீதியாக கணிக்கக்கூடியது இந்த மார்கழி மாதம் 10 நாள் கர்ப்ப ஓட்டத்தை வச்சு தான். அந்த கர்ப்ப ஓட்டத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு அதுக்கு வல்லுநர்கள் இருக்காங்க. இந்த உடம்பை வித்தையாக பயன்படுத்தக்கூடியவர்கள். ஏன் சித்தர்கள்லாம் இங்கே சமாதியாக இருக்கான், திடீர்னு 100 கிலோமீட்டர் தண்ணி அங்கே ஒரு அதே சித்தர் இருக்கான் அப்படின்னு, அவங்களுக்கு கூடு விட்டு கூடு பாயக்கூடிய வித்தைகள் தெரியும். அந்த இதில் பயிற்சி அடைகிறாங்க. இப்போ திருவண்ணாமலை கோயில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 14 நூற்றாண்டு 15 நூற்றாண்டு கட்டினாங்கன்னா, அப்போ 15 நூற்றாண்டு ஒரு மனிதன் வாழ முடியுமா? வாழ முடியாது. ஏன்னா இப்போ ஒரு சித்தர் ஒரு 120 வருஷம் இருக்காருன்னா அவருடைய ஆன்மா அடுத்த சித்தர்கிட்ட போகும். இது மாதிரி 10 12 வாயிலாக அந்த ஆத்மா போய் அன்னைக்கு என்ன மேப்பு போட்டானோ அதே மேப்பு படி திருவண்ணாமலை கட்டியிருக்காங்க.
என்ன காரணத்துக்காக கட்டினாங்க அப்படின்னு சொன்னால் பேசும். எத்தனையோ மன்னர்கள், எத்தனையோ ராஜாக்கள், எத்தனையோ இளவரசர்கள் இந்த திருவண்ணாமலையை கட்டிட்டாங்க. இன்றைக்கி திருவண்ணாமலையில் என்ன ஆகுது? மிகப்பெரிய ஆராய்ச்சி நடந்துகிட்ருக்கு. இந்த மண்ணுக்கு இந்த மலைக்கு என்ன பவர் இருக்குது, ஏதா பவர் இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள்லாம் பிச்சுக்கிறான். இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒண்டி கொஞ்சம் காலம் கும்பல் லேசாக வந்துடுச்சு, தமிழ்நாட்டில் பிச்சுக்குச்சு. இப்போ ஆந்திராலேருந்து வரான், கர்நாடகாவிலேருந்து வரான், வடநாட்டிலேருந்து வரான் திருவண்ணாமலை தீபத்துக்கு வந்து சாமி கும்பிட. ஏன் வரான்? அங்கே திருவண்ணாமலையில் என்ன ரகசியம் இருக்குது? காளஹஸ்தியில் என்ன ரகசியம் இருக்குது? காளஹஸ்தியில் என்ன ரகசியம் இருக்குது? திருவண்ணாமலையில் என்ன நம்ம ரகசியம் இருக்குது? இதில் சிதம்பரத்தில் என்ன ரகசியம் இருக்குது? திருவண்ணாக்காவில் என்ன ரகசியம் இருக்குது? எந்த நேரமும் ஈஸ்வரர் திருவண்ணாக்காவில் ஜலத்தில் தான் இருப்பார். அப்படி தொடச்சா கூட தண்ணி வரும், திருப்பி திருப்பி தண்ணி வரக்கூடாது தான் திருவண்ணாக்காவல். அதே மாதிரி ஆகாயத்தை காட்டுறியம்மா சிதம்பரத்தில், வெட்ட வெளியை காட்டினா சிதம்பரம் ரகசியம்மா. வெட்ட வெளியில் என்ன இருக்கும்? ஒன்றும் இருக்காது. அதுக்கு தான் இந்த வெட்ட வழியை உணரக்கூடிய தன்மை காது கொடுத்துருக்கான். கண்ணை கட்டிட்டு ஒன்றுமே இல்லை அப்படின்னா வெட்ட வழி தெரியும். இந்த பிரபஞ்சத்தில் அஞ்சையும் தாங்கிறதுக்கு ஒரு பை தான் இந்த பிரபஞ்சம். பஞ்சபூதத்தையும் தாங்கக்கூடியது தான் அது ஒரு பெரிய பை தான் இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தில் எத்தனையோ சூரியன், எத்தனையோ நட்சத்திரம், எத்தனையோ வால் நட்சத்திரம், எவ்வளவோ செவ்வாய் கிரகம். நம்ம ஆள் 9 கிரகத்தையும் கழிஞ்சிட்டான். இப்போ தான் வந்து இவனுங்க செவ்வாய் கிரகம் இருக்குது, அதில் நடமாட்டம் இருக்குது, சந்திரகிரகம் இருக்குது, வெள்ளி கிரகம் இருக்குது இப்படின்னு. இதெல்லாம் நம்மால் 4000 வருஷத்துக்கு முன்னாடியே கணிச்சிட்டான். அதை கணிச்சு தான் 9 நவகிரகம்னு நம்ம ஆள் வச்சான் சாமியை. சாமியை வச்சதுனால தான் அவன் சுற்றி வரான். பிரபஞ்சத்தை சுற்றி வானா வருவானா? சாமியின் பேரில் மூல வழிபாடு பண்ணணும். இதே மணச்சநல்லூரில் வந்து சாதாரணமாக பூமிநாதர் இருந்தார். இன்றைக்கி மண் பூஜை பண்ணால் வீடு வாங்கலாம், கட்டடம் வாங்கலாம், அது வாங்கலாம்னு ஃபேமஸ் ஆன நீ அது அள்ளுது கும்பல். காரணம் என்னென்னா சாமிகிட்ட வந்து ஏதோ ரகசியம் இருக்குது, நம்ம அதை அடையணும் அப்படின்னு. ஆனால் அதில் உண்மை இருக்கோ பொய் இருக்கோ மக்கள் வந்து ஆன்மீகத்தை நம்புறதுனால அந்த காலத்திலே வந்து மூலகரகத்தினுடைய வழிபாடை இயற்கையோடு ஒட்டி வச்சான், பஞ்சபூதங்களோடு ஒட்டி வச்சான். ஏன் வச்சான், எதுக்கு வச்சான் அப்படின்னா, ஒரு மனிதன் காட்டு மிராண்டியை அலையக்கூடாதுங்கிறதுக்காக மூலகிரகம்னு ஒன்று வச்சு அதில் வழிபாட்டை உருவாக்கி பண்ணான். ஆனால் அந்த மூலகிரகம் வழிபாடு தான் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டு இருக்குது தமிழ்நாடு பூரா. ஆனால் இயற்கையாக உருவாக்குனது யார்? சித்தர்கள். 18 சித்தர்கள் ஒவ்வொரு கோயில்லையும் ஐக்கியமாயிருக்காங்க. அகத்தியர் வந்து திருவண்ணாமலையில் ஐக்கிய, சுந்தரர் வந்து மதுரையில் ஐக்கியமாயிருக்கார், பரஞ்சோதி வந்து ராமேஸ்வரத்தில் ஐக்கியமாயிருக்கார், சட்டமுனி வந்து ஸ்ரீரங்கத்தில் ஐக்கியமாயிருக்காங்க. இதே சிதம்பரத்துலேயும் சித்தர்கள் வந்து ஐக்கியமாயிருக்காங்க. 18 சித்தரும் 18 ஏரியாவில் தான் ஐக்கியமாயிருக்காங்க. இந்த 18 ஸ்தலமும் சிறப்பாக இருக்குது. காரணம் என்னென்னா சித்தருடைய ஆத்மாவினுடைய ஆசீர்வாதத்தில் தான் நடக்குது. ஸ்ரீரங்கம் பெரு அரங்கநாதருக்கு அவ்வளோ கும்பல் வருதா அப்படின்னா அங்கே சித்தர் சட்டமுனி ஆசி பண்ணுறார். அதே மாதிரி இடைக்காலர் வந்து திருவண்ணாமலையில் இருக்கார். அப்போ இடைக்காலர் திருவண்ணாமலையில் இருக்கும்போது பல நூற்றாண்டுகளாக அவருடைய மகிமை வந்து அங்கே பேசுது. லட்சக்கணக்கான பேர் அண்ணாமலையாரை கும்பிடணும்னு வரான். காரணம் என்னென்னா அந்த மர்மமாக அந்த இடைக்கால சித்தருக்குரிய ஆசீர்வாதம். மதுரைக்கு போகிறோம் அழகர் கோயிலுக்கு, அங்கே வந்தால் சுந்தரநாத சித்தர் இருக்கார். இப்படி பாம்பாட்டி சித்தர் வந்து இதில் இருக்கார், மதுரை மலையில். பாம்பாட்டி சித்தர் மதுரை மலையில் இருக்கார். அதே நேரத்தில் தூத்துக்குடியிலையும் ஒரு இடத்துல இருக்கார். சித்தர்கள் ஒரே இடத்துல இல்லை, பல இடத்துல. நம்ம திருப்பட்டூரில் கூட பரஞ்சோதி சித்தர் இருப்பார்னு சமாதி இருக்கும். ஆனால் அதுக்கு பின்னாடி புலிப்பாண்டி சித்தர் இருப்பார். யாருன்னா போகருடைய சிஷியர். போகர் எங்கே இருக்காருன்னா பழனிக்கு கீழே இருக்கார் போகர். புலிப்பாண்டி பழனிக்கு கீழே இருக்கார், போகர் மேலே இருக்கார். நவபாசன முருகன் சிலையை செஞ்சது யார்? போகர். அதே மாதிரி காலபைரவர் ஒரு சிலையை செஞ்சார். அந்த சிலையிலேருந்து பால் ஊற்றுனா அது விஷமாகுதுன்னு அந்த சிலையை மறைச்சிட்டாங்க. எல்லாமே பழிக்குது பழனி முருகனுடைய சிலை பவர் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த நவபாசனத்தில் போனால் பழனிக்கு அள்ளுது கும்பல், கொஞ்சம் நஞ்சம் கும்பல் இல்லை. எல்லாம் ஆந்திராலேருந்து வரான், கர்நாடகாலேருந்து, கேரளாக்காரன் முழுக்க முழுக்க வரான். நம்ம சபரிமலைக்கு போகிறோம், பழனிக்கு கேரளாக்காரன் வரான். இதெல்லாம் நம்ம ஆளுங்கெல்லாம் 18 பேர் விஞ்ஞானிகள் இல்லை, 18 பேர், 18 சித்தர், 63 நாயன்மார்கள், 12 ஆழ்வார்கள், 7 சப்தகன்னி, இவங்கெல்லாம் வந்து உலகத்தை ஆராய்ச்சி பண்ணவங்க. இந்த பிரபஞ்சத்தில் எங்கெங்கே போகுதுன்னு அதுதான் சொன்னேன். பஞ்சாங்கத்தை கணிக்கிறதுக்கு உண்டான மாதம் மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் கர்ப்ப ஓட்டத்தில் 10 நாளில் தான் இந்த பஞ்சாங்கமே தயார் பண்ணுறான். நல்ல நேரம், கெட்ட நேரம், அம்மாசி, பௌர்ணமி, இவெல்லாம் விஞ்ஞானி. என்ன இந்த காலத்து விஞ்ஞானியா? அந்த காலத்து ஞானி விஞ்ஞானி. அதுன்னு அருளில் நம்ம வர்றதுனால தான் ஓரளவு ஒழுக்கமாக இருக்கும், காட்டு மிராண்டித்தனமாக இல்லாமல். இல்லாட்டி எவன் வேணாலும் எது வேணாலும் செய்வான். சாமின்னா ஒரு பயம் வேணும், கர்ப்பகிரகம்னா ஒரு பயம் வேணும். ஏன் சாமியை உள்ளே வச்சு அடுத்த நிலையை வச்சு அடுத்த நிலையை வைக்கிறான்? உருவுருன்னு போய் அவன் எடுத்துகிட்டு போயிடக்கூடாது, கட்டிட்டு போ, அங்கே போனால் சாமி ஏதாவது பண்ணிவிடும் அப்படின்னு. ஆனால் அதுக்கு மேலே ஒரு வழிபாடு இருக்குது, அது சித்தர் வழிபாடு. அதுக்கு மேலே ஒரு வழிபாடு இருக்குது, ஆன்மா வழிபாடு. ஆனால் முதற்கட்டம் கர்ப்பகிரகத்தில் உள்ள கோயில் வழிபாடு. முதல்ல கட்டிங்கன்னா நல்லா இப்போ, அதாவது இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால், அடிப்படையில் சாமி கும்பிட்றதுக்கு வழிபடுறதுக்கு தான் இந்த கோயிலினுடைய வழிபாடு. அந்த கர்ப்பகிரகத்தை பாதி, அந்த கர்ப்பகிரகத்தினுடைய தாண்டேனி சித்தர் வழிபாடு. பல கோயில்களை உருவாக்கக்கூடிய தந்திரமான ஒரு வழிபாடு. சித்தர்கள்லாம் சாதாரணமாக பிச்சைக்கார மாதிரி தான் போவான், வருவான், தாடி வச்சுட்டு தான் இருப்பான். அவனை பார்த்தா உங்களுக்கு நக்கலாக தெரியும், கிண்டலாக தெரியும். ஆனால் அவன்லாம் மகாபெரும் ஞானிகள். அந்த ஞானிகளுடைய தரிசனம்லாம் எனக்கு நிறையா கிடச்சிருக்கு, கொஞ்சம் நஞ்சம்லாம் இல்லை. சதுரகிரி மலையில் தவசு குகைக்கு போகணும். சதுரகிரி மலை ஏறி 5 மலை தாண்டும் போது என் கூட ஒரு 3 நாய் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த தவசு குகைக்குள்ளே போயிட்டு வெளியே வரேன், பாம்பு மாதிரி போய் நிமிர்ந்து உள்ளே அங்கே இருக்கக்கூடிய லிங்கத்தை சேவிச்சுட்டு திருப்பி அதே மாதிரி வரணும்.
2500 அடி மேலே நாங்கள் திருவண்ணாமலையில் என்ன பிரசாதம் கொடுத்தோமோ அதே பிரசாதம் எனக்கு சூடாக கிடைக்கிது பசிக்கு. அப்போ இது வந்து ஆச்சரியமாக தான் தெரியும். அதே மாதிரி நான் கொல்லிமலை போகிறப்ப மாசி பெரியண்ணன் குச்சி எடுத்துக்கிட்டே வருவார். ரூட்டு தெரியாமல் நாங்கள் பல முறை போயிருக்கோம். நான்லாம் 25-30 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் வழிகாட்ட ஒரு குச்சி எடுத்துகிட்டு மாடு மேய்க்கிற வருவான். அதே மாதிரி பருவதமலைக்கு போனீங்கன்னா 2 பைரவர் கூடவே வந்துட்டு இருப்பார் பருவதமலை ஏற வரைக்கும். அவர் தான் சித்தர். இவனை பாதுகாப்பாக கொண்டுட்டு போய் சேர்க்கணும்னு. சித்தர்கள் எந்த ரூபத்தில் வேணாலும் வருவாங்க. ஒரு பழமொழி ஒன்று சொல்கிற சின்ன கதை. ஒரு ஆஞ்சநேயர் கோயிலில் ஒரு டஸ்டி இருந்தான். அவன் வந்து வழிபடுறது தர்மம் பண்ணுறது அவனுடைய வேலை. ஆனால் அந்த ஆஞ்சநேயர் கோயிலில் இருக்கக்கூடிய டஸ்டி என்ன நினச்சிட்டான், தான் தான் அப்படிங்கிற ஒரு அகம்பாவத்தில் வர்ற ஆட்களெல்லாம் விரட்டி விட்டுக்கிட்டு போயிட்டு நாயெல்லாம் கல் எடுத்து அடித்து விரட்டி விட்டு போனான். அந்த நாய் சொல்லிச்சான், போன ட்ரிப்பு நான் டஸ்டியாக இருந்தேன், இது மாதிரி 4 நாயை அடித்து விரட்டி விட்டேன், இந்த ட்ரிப்பு நான் நாய் பிறவி எடுத்திருக்கேன், நீ டஸ்டி பிறவி எடுத்திருக்க, இது நிரந்தரம் கிடையாது, இந்த பிறவியில் நீ டஸ்டியாக இருக்கலாம், இன்னும் என்ன அடித்ததுனால அடுத்த பிறவியில் நீ நாயாக கூட பிறக்கலாம் அப்படின்னு சொன்னான். அப்போ நம்ம எந்த பிறவியாக இருந்தாலும் சரி, பிறரை துன்படுத்தாமல் வருத்தப்படாமல், திருவிழாங்கிறது எதுக்கு? அனைவரையும் சந்தோஷப்படுத்துவதற்கு தான், சங்கடப்படுத்துவதற்கு இல்லை. அன்னதானம் திருவிழாவில் போடுறாங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்கறது தான் அன்னதானம். அதில் வந்து ஏ கிளாஸ் பி கிளாஸ், நமக்கு ஒரு சாப்பாடு அவருக்கு ஒரு சாப்பாடு. இந்த சாப்பாட்டுனாலே பெரியார் வெளியே வந்து காங்கிரஸ்லேருந்து உடச்சிட்டு வந்தார். பாப்பானுக்கு ஒரு சாப்பாடு, நமக்கு ஒரு சாப்பாடுன்னு. இந்த மாதிரி சாப்பாடு சமமாக போடணும். அந்த சாப்பாடு எல்லாமே கலந்து சாப்பிடணும். ஏன் சாப்பாடு சாப்பாடு அப்படின்னு சொல்கிறேன்னா, எனக்கு ஒன்றும் சாப்பாடு வெறின்னா ஒன்றும் கிடையாது. நீ வீட்டில் வடபாயசத்தோட சாப்பாடு போடு, உன் கல்யாணத்துக்கு வடபாயசத்தோட சாப்பாடு போடு. ஆனால் அதை வந்து உனக்கு சொந்தக்காரன் பத்திரிக்கை வச்சவன் தான் சாப்பிடுவான். அதில் எவனாவது ஒருத்தன் வருவான் சாமி ரூபத்தில், நீ குலதெய்வம்னு போட்டிருக்கீல்ல மேலே, அவன் வந்து உட்காருவான். அவனை பார்க்கவே அருவருப்பாக இருக்கும். அவனை தான் நீ முடிச்சு முதல்ல விரட்டி விடுவான், இவன் எதுக்கு அங்கே வந்தான் அப்படின்னு. இவன்லாம் நல்லா சாப்பிடுவானா? சாப்பிட மாட்டான். பாதி சாப்பிடுவான், பாதி கீழே கொட்டுவான், வேஸ்ட் ஆக்குவான். இதே இந்த கல்யாண மண்டபத்தில் கொடுக்குறதுல ஒரு சிவன் கோயிலில் பிரசாதத்தை கொடு, எல்லாருமே கண்ணை ஒத்திட்டு பிரசாதம்னு வேஸ்ட் ஆக்காமல் சாப்பிடுவான். அதான் அன்னதானத்தில் வந்து முகம் பார்க்காம தர்மம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு. இன்னும் நிறையா தலைப்புகளில் நான் பேச வேண்டியது இருக்குது. இந்த பஞ்சபூதங்களில் மெயின் என்ன அப்படின்னு சொன்னால், காற்று, நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம். அந்த அஞ்சையும் தாங்கக்கூடிய இதுதான் இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தில் எத்தனையோ சூரியன், எத்தனையோ சந்திரன், எத்தனையோ வால் நட்சத்திரம் எல்லாம் இருக்குது. இந்த பிரபஞ்சத்தை உணர்ந்தவன் தான் சித்தன், ஞானி. அந்த ஞானிகளுடைய வரலாறை தெரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக நீங்கள் போங்க. நாளைக்கு தனியாக அன்னதான சிறப்பை பற்றி ஒரு 20 நிமிஷம் எப்படி சாப்பாடு போடணும், எப்படி வாங்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற விளக்கத்தை சொல்கிறேன். மணச்சநல்லூர் பத்மநாதன் உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்வது அண்ணாமலையாருக்கு அரோகரா. எத்தனை நிமிஷம்? 5 நிமிஷம்.